Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எசேக்கியேல் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அந்த இரண்டாவது அதிகாரத்தை உங்களுக்கு தொடர்ச்சியாய் உங்களுக்கு அந்த வார்த்தையை போதித்து கொண்டிருக்கிறோம். அந்த இன்றைய தேவ வார்த்தையிலே ஏழாவது வசனம், கலகக்காரராகி அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி நீ வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லு. அல்லேலூயா. உன்னை எதிர்த்தாலும் சரி, அந்த வார்த்தையை உன்னை அவங்க கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, என்ன செய், நீ வார்த்தையை விட்டு அவங்களுக்கு சொல். என்னுடைய வார்த்தை இப்படிதான் இதுதான் என்று சொல்லு என்று சொல்லி அனுப்புகிறார். அல்லேலூயா. அப்ப எட்டாவது வசனம், மனுபுத்திரனே நீ அந்த கலக வீட்டாரை போல கலகக்காரராயிராமல். அப்ப பாருங்க, நீ அவங்களோட நீ கலகக்காரரா வேண்டாம். அல்லேலூயா. கலகக்கார இராமல் நான் உன்னோடே சொல்லுகிறதை கேள், உன் வாயை திறந்து நான் உனக்கு கொடுக்கிறதை புசி என்றார். அல்லேலூயா. அப்ப புசி என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, உங்களுடைய அன்றுடைய வார்த்தை ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அல்லேலூயா. இப்ப நீ அந்த கலகக்கார வீட்டாராய அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி, நீ வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லு. அன்றுடைய வார்த்தை இப்படித்தான் இதுதான் அப்படி என்று சொல். மனுபுத்திரன் நீ அந்த கலக வீட்டாரை போல கலகக்கார இராமல் நான் உடனே சொல்லுகிறதை கேள், உன் வாயை திறந்து நான் உனக்கு கொடுக்கிறதை புசி என்றார். அல்லேலூயா. ஆண்டவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் விசுவாசிக்க வேண்டும். அந்த வார்த்தைகளை நாம் விசுவாசிக்கும் பொழுது பாருங்க, ஆண்டவருடைய நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது பொன் பொருளை அல்ல, விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறார், தேவனோ நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். நீங்க ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் கூடி இருக்கிறேன்னா உங்களுடைய முகத்தை தான் நம்ம பார்க்க முடியும். உங்களுடைய இருதயத்துல என்ன இருக்கு என்பதை கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய இருதயத்துல என்ன பேசுகிறீர்கள் என்பதை கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. என்ன முறுமுறுக்கிறீர்கள் என்பதை கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. எதை செய்தால் நாம் முறுமுறுப்பு இல்லாமல் செய்யும் பொழுது கர்த்தர் அங்கே கிரியை செய்து கர்த்தர் நம்மை நடத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அவராலே கூடும். அல்லேலூயா. அப்ப நீங்க என்னன்னா ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே நம்புங்க, ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே கேளுங்க. அந்த வார்த்தையின்படி அவர் பிடித்து கொண்டு, ஆண்டவரே நான் உம்முடைய வார்த்தையை நம்புகிறேன், உம்முடைய வார்த்தையை நான் கடைபிடிக்கிறேன், அந்த வார்த்தையின்படி வாழ எனக்கு கிருபதாங்க என்று நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தர் அங்கே கிரியை செய்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுப்பீராக.
பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.